வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒன்பது ஆர்ச் பாலம் இது எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இலங்கையில் பதுளை மாவட்டத்தில் உள்ள எல்லை என்னும் நகரத்தில் தான் இந்த ஒன்பது ஆர்ச் பாலம் உள்ளது. இது பெரும்பாலும் வந்து டெமோதர பாலம் அல்லது சொன்னால் வானத்தில் பாலம் அப்படின்னு சொல்லுவார்கள். இது நான்கு விரும்பப்படும் சுற்றுலா தலங்களாக ஒரு தனித்துவமான வடிவம் மற்றும் கட்டுமானத்தின் காரணமாக வந்து பிரிட்டிஷ் காலனித்துவ காலத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து அமைக்கப்பட்ட பாலமாகவும் இது காணப்படுகிறது. இது ஒரு பொறியியல் அதிசயமாகவும் கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். எல்லா மற்றும் தேமோதர ரயில் நிலையங்களுக்கு இடையில் வந்து ஒரு வசதியாக அமைந்திருக்கும் இந்த பாலமானது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதன் மேல் வந்து நடக்க விரும்புவோருக்கு வந்து சுற்றிலும் வந்து அலையில்லாத மலைகள் மற்றும் பசுமையான காடுகளின் மகிழ்ச்சிகரமான காட்சிகளையும் இது வழங்குகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் முந்நூறு அடி நீளமுள்ள பாலம் வந்து திடமான பாறை மற்றும் செங்கற்களால் வந்து கட்டப்பட்டுள்ளது. அதன் ஒன்பது வளைவுகள் வந்து கல் மற்றும் செங்கல் கலவை என பயன்படுத்தி கட்டப்பட்டதால் வந்து இது ஒன்பது ஆர்ச் பாலம் அப்படின்னு சொல்லியும் அழைக்கப்படுகிறது. எல்லா இடைவெளியின் பாறை நிலப்பரப்பில் வந்து பா பதிக்கப்பட்ட ஒரு பெரிய நெடுவரிசைகள் வளைவுகளை வந்து ஆதரிக்கிறது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பது ஆர்ச் பாலம் வந்து கட்டுமானம் ஒரு குறிப்பிடத்தக்க முயற்சியாகவும் இருக்கிறது. இது வந்து அந்த காலத்தில் வந்து சில சிறந்த பொறியியலாளர்களின் நிபுணத்துவத்திற்கு அழைப்பு விடுத்து தான் இந்த யானைகள், கனரக உபகரணங்கள் மற்றும் கட்டுமான பணியாளர்களை வந்து பாலத்தின் கட்டுமான தளம் மற்றும் பிற வழக்கமான கட்டுமான நுட்பங்கள் மற்றும் கருவிகளுக்கு கொண்டு சென்றது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இந்த ஒன்பது வளைவு பாலம் வந்து இலங்கை வரலாற்றில் குறிப்பிடத்தக்க வந்து எல்லா மற்றும் தேமோதரவுக்கு இடையில வந்து காலனித்துவ காலத்தில் வந்து இது ஒரு முக்கியமான ஒரு போக்குவரத்து பாதையாகவும் செயல்பட்டதாக கூறப்படுகிறது. நூறு ஆண்டுகள் வந்து பழமையானது என்றாலும் வழக்கமான பராமரிப்பு மற்றும் பழுது காரணமாக வந்து ஒன்பது ஆர்ச் பாலம் எனும் சிறந்த வடிவத்தில் உள்ளது. பல ஆண்டுகளாக வந்து பாலம் பல மறுசீரமைப்புகளுக்கு கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லலாம். மிக சமீபத்தியது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து பார்வையாளர்களின் பாதுகாப்பை வந்து உறுதிப்படுத்தவும் பாலத்தின் வரலாற்றுக்கு வந்து பொருத்ததை வந்து பராமரிக்கவும் வந்து இந்த பாலம் புதுப்பிக்கப்பட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஒன்பது ஆர்ச் பாலத்தின் வரலாறை பற்றி பார்த்திருந்தோம். இது உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். அதாவது இந்த கிறிஸ்டின் ஊடாக அடுத்த ஒரு கிறிஸ்டின் ஊடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.